ஆனால் பாபாவுக்கு வெற்றிலை மாலை போடலாமா? இடையில எனக்கு ஒரு ஃபோட்டோ ஒருத்தர் பகிர்ந்துருந்தாங்க. அந்த ஃபோட்டோவை தேடினே கிடைக்கல எனக்கு. பாபாவுக்கு வெத்தலையிலேயே ட்ரெஸ்ஸு பிரமாதமாக. அந்த ஃபோட்டோ கிடச்சதுன்னா நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் உங்களுக்கு. நானும் இவ்வளோ நேரம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், கிடைக்கல. தாராளமாக அவருக்கு போடலாம் வெத்தலை மாலை. ஏன்னு சொன்னீங்கன்னா அவர் ஆஞ்சநேயருடைய அம்சம். அவர் ஆஞ்சநேயர் தான் பாபா. அந்த எபிசோட் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். சுந்தர் சாய் அண்ணா பேசின ஒரு அருமையான எபிசோடு, அதோட லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். தயவுசெய்து அத்தனை பேர் அந்த லிங்க் பாருங்கள். அப்போ உங்களுக்கு தெளிவாக புரியும் எப்படி ஆஞ்சநேயர் பாபாவாக மாறினார் அப்படிங்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு உதாரணம் அந்த எபிசோடில் இருக்குது. அதனால் ஆஞ்சநேயருக்கு எப்படி வெத்தலை மாலை போடலாமோ அதே மாதிரி பாபாவுக்கும் வெத்தலை மாலை போடலாம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.